ஒரு சீன் போதுண்ணே, அந்த ஒரு சீனே போதும்.
ஆ, அந்த ஆப்பா சீனு.
ஆப்பாவா?
பாப்பா அப்படிதான் தப்பு தப்பா பேசி கண்டுக்காதீங்கண்ணே.
அந்த சீன் வந்து அந்த அந்த எப்படி அந்த அந்த வீடியோவை உட்காந்து எங்கே பார்த்தாலும் எனக்கு சிபியா வந்து அவர் உண்மைக்கு இந்த நேரத்தில் மனசார நான் சிபிக்கும் என் அன்பு தம்பிக்கும் எஸ்கேவுக்கும் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். உண்மைக்கு அந்த கதை வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறப்ப உண்மைக்கு அதில் எனக்கு பெருசு இல்லாமல் தெரிஞ்சுச்சு. எல்லாம் இருந்துச்சுன்னா ரெகுலராக எஸ்கே கூட இருக்கிற ஒரு காமெடி இல்லாமல் ஒரு கேரக்டராக இருந்துச்சு. அதுக்கு லேசாக தயங்கினேன். அப்போ அதுக்கு ரீசன் சொன்னாப்புல இல்லைனே ஒரு அந்நியஸ்தானத்தில் இப்படி இருக்கும் நல்லா இருக்குன்னு சொன்னாப்புல ஓகே சந்தோஷம். அதுக்குள்ளே ஒரு சின்ன க காமெடி சீனுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சிபி சொன்னாப்புல. எடுக்கிறப்பவும் உண்மைக்கு ரொம்ப நேரம் அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மேக்கிங் சீன்லாம் சிரிச்சுக்கிட்டே அந்த எல்லாருமே தம்பிகிட்ட கொஞ்சம் தூரம் யாரோ ஒரு ஆள் சீரியஸாக இருக்கப்ப தம்பி சிரிச்சிருவாப்புல.
ஆமாண்ணே.
ஆனால் அந்த படம் வந்து அந்த காமெடியை வந்து இவ்வளவுக்கு ரீச் ஆகும்னு சத்தியமாச்சு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு ரீச்சு. என் தம்பி கூட சேர்ந்து ஒரு மூணு படம் பண்ணால் எனக்கு என்ன ஏதோ அது அந்த ஒரு சீனில் கிடச்சிச்சு.